தீபாவளி ஸ்பெஷல் தட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துருக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மாவு இல்லை கடையில் வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் சேர்த்து அடுப்பு மிதமான தீயில் வச்சுக்கிட்டு லேசாக வறுத்தா போதுங்க. மாவு வந்து லேசாக சூடாக இருந்தால் போதும், ரொம்ப வதக்க தேவையில்லைங்க. மாவை தொட்டு பார்க்கும்போது கை பொறுக்கிற சூடில் இருக்கணுங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். அடுத்து ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துருக்கோங்க. கடாயில் சேர்த்து லேசாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. இப்போ உளுந்து ஆற வச்ச பிறகு மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ உளுந்து மாவு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச மாவு ரெடியாக இருக்குங்க. இப்போ உளுந்து மாவை 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவில் 2 ஸ்பூன் சேர்த்தாலே கரெக்டாக இருக்குங்க. அடுத்து வாசனைக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்து காரத்துக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துருக்காங்க. 1 ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தா கடலப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடலப்பருப்புக்கு பதிலாக பச்சை பருப்பு இல்லை வேர்க்கடலையை கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் அளவு பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பட்டருக்கு பதிலாக எண்ணெயை காய வச்சு கூட ஊற்றிக்கலாங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து தள தளன்னு பிசையக்கூடாதுங்க. நல்லா சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தட்டையை தட்டுறதுக்கு இதுமாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துருக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு எந்த சைஸ் தட்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவு எடுத்து இதுமாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து அந்த பாலித்தீன் கவரில் கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ண பிறகு மேலே ஒரு பாலித்தீன் கவரை போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதுமாதிரி ஒரு அகலமான கிண்ணத்தில் இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். கையால் தட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இதுமாரி ஒரு கிண்ணம் இருந்தாலே போதும். பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டாமல் கையில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்திருக்குன்னு. தட்டையை எண்ணெயில் பொரிக்கும் போது உப்புக்கிட்டு வராமல் எல்லா பக்கமும் வெந்திருக்கிறதுக்கு இதுமாரி ஃபோக் ஸ்பூனில் அங்கங்கேயும் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா தட்டையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். தட்டையை பொரிக்கும் போது அடுப்பை மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். அடிப்பகுதியில் லேசாக கலர் மாறின பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் அடிக்கடி இது மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. லேசாக நமக்கு எண்ணெயோட சலசலப்பு சத்தம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சுங்க. எண்ணெயோட சலசலப்பு சத்தமாக அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இந்த வீடியோவில் தட்டை ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.